தொடர்வோமா நண்பர்களே? இயேசுவின் வாழ்வில் தூய ஆவியானவர். இயேசு கடவுளின் மகனாக இருந்த போதிலும் இயேசு தூய ஆவியாரை வெகுவாக சார்ந்திருந்தார். இது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முன்மாதிரிகையாகும். இயேசுவை பற்றிய இறைவாக்குகள். உங்களுக்கென்றிருந்த அருளை பற்றித்தான் இறைவாக்கினர் இறைவாக்கு உரைத்தனர். இந்த மீட்பை குறித்து துருவி துருவி ஆய்ந்தனர். தங்களுக்குள் இருந்த கிறிஸ்துவின் ஆவி கிறிஸ்து படவேண்டிய துன்பங்களையும் அவற்றுக்குப்பின் அடைய வேண்டிய மாட்சியையும் முன்னறிவித்த போது ஆவியால் குறிப்பிடப்பட்ட காலமும் சூழ்நிலையும் எவை என்று ஆராய்ந்தனர். 1 பேதுரு 1:10-11. பல்வேறு காலங்களில் வாழ்ந்த இறைவாக்கினர்களுக்கு இயேசுவின் வருகையை பற்றிய மிகவும் துல்லியமான செய்திகளை தூய ஆவியானவர் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். தொடக்க நூலிலிருந்து திருவெளிப்பாடு நூல் வரையில் இதை நீங்கள் காண முடியும். இயேசுவின் பிறப்பு. இயேசு தூய ஆவியால் பிறந்தார் என்று திருவிவிலியம் கூறுகிறது. வானதூதர் மரியாவை பார்த்து, கடவுளின் அருளை அடைந்துள்ளீர், இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். லூக்கா 1:30-35 வசனங்கள். இயேசு தூய ஆவியின் துணையோடு போதித்தார், அறிவுறுத்தினார். இயேசு திருத்தூதர்களுக்கு தூய ஆவியின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறுத்தினார். திருப்பாடல் 1:2. இயேசு தூய ஆவியினால் வல்ல அருஞ்செயல்களை செய்தார். கடவுள் நாசரேத்து இயேசுவின் மேல் தூய ஆவியாரின் வல்லமையை பொழிந்தருளினார். கடவுள் அவரோடு இருந்ததால். திருப்பாடல் 10:38. இயேசுவின் நற்செயல்கள் குறித்து கேள்வி வந்தபோது அவருடைய பதில், நான் தூய ஆவியைக் கொண்டே பேய்களை ஓட்டுகிறேன். மத்தேயு 12:28 வசனம். இயேசு தூய ஆவியில் களி கூர்ந்தார். திருவிவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், இயேசு தூய ஆவியால் பேர் உவகை அடைந்து.
லூக்கா 10ஆம் அதிகாரம் 21வது வசனம். இயேசுவின் மரணம். என்றும் உள்ள தூய ஆவியினால் தம்மை தாமே கடவுளுக்கு மாசற்ற பலியாக கொடுத்தவர் அவரே. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 14வது வசனம். அவருடைய தியாக மரணம் தூய ஆவியின் வழியாகவே ஒப்பு கொடுக்கப்பட்டது. இயேசுவின் உயிர்ப்பு. இயேசுவின் உயிர்ப்பு தூய ஆவியால் நிகழ்ந்தது என்று திருவிவிலியம் அறிக்கையிடுகிறது. இறந்த இயேசுவை உயிர்த்தெழச் செய்தவரின் ஆவி உங்களுக்குள் குடிகொண்டு இருந்தால். ரோமையர் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம். இன்று இயேசு தூய ஆவியால் தன் வேலைகளை பூமியில் செய்கிறார். அவரே சிலரை திருத்தூதராகவும், சிலரை இறைவாக்கினராகவும், வேறு சிலரை நற்செய்தியாளர்களாகவும், ஆயர்களாகவும், போதகர்களாகவும் ஏற்படுத்தினார். திருத்தொண்டாற்ற இறைமக்களை ஆயத்தப்படுத்தவும், கிறிஸ்துவின் உடலை தட்டி எழுப்பவும் இவர்களை அவர் ஏற்படுத்தினார். ஒருமுறை இயேசுவின் வாழ்வில் தூய ஆவி என்பதை குறித்து போதிக்கும் போது ஒரு சகோதரி எழுந்து, இயேசு தூய ஆவியை சார்ந்து இருந்ததற்கான தேவை என்ன என்று கேட்டார். நாம் கடைபிடிக்க வேண்டிய முன்மாதிரிக்காகவே என்று நான் கூறினேன். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாக இருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். இயேசுவே தூய ஆவியால் நிரப்பப்பட்டு வழிநடத்தப்பட்டு செயல்பட்டிருப்பதால் நாமும் எவ்வளவு அதிகமாக அவரை பின்பற்ற வேண்டும். தொடர்வோமா?